வாங்க வணக்கம். உங்கள் Naveen tex Madurai. கொல்கத்தா பதிக் காட்டன் வந்திருக்குங்க. புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. தொடர்ந்து நம்மளுடைய சேனலை பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் டச் பண்ணிடுங்க. நம்ம எவ்வளோ எவ்வளோ ரேட்டு குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ அவ்வளோ ஒரு ரேட்டு குறைச்சி கொடுக்குறோம். நம்ம ஆல்ரெடி ஹோல்சேல் கடை வச்சுருக்கோம். 20 வருஷமாக வச்சுருக்காங்க. இதோ கொல்கத்தா பதிக் காட்டன் வந்திருக்கு. அருமையாக இருக்கும். 5.5 மீட்டர் கட்டு சூப்பராக இருக்குங்க. அருமையாக இருக்கும். கலர் டிசைன்ஸ் கொல்கத்தா பதிக் காட்டன் சாரி ஃபுல்லாக இப்படி தாங்க வரும். 5.5 மீட்டர் கட்டுங்க. கொல்கத்தா பதிக் காட்டன், கொல்கத்தா காட்டன். அதுலேயே இன்னொரு கலருங்க. அருமையான கலர், சூப்பரான கலர். 400 free shipping Tamil Nadu Pondicherry. Kolkata batik cotton அருமையாக இருக்கும். அதுலேயே இன்னொரு கலர், சூப்பரான கலர். வெயிலுக்கு இதமாக இருக்குங்க. அருமையாக இருக்கும். சூப்பராக இருக்கும். கொல்கத்தா பதிக் காட்டன் 400 ரூபாய் ஃப்ரீ ஷிப்பிங் தமிழ்நாடு பாண்டிச்சேரி. இதுலேயே நீங்கள் வேறு போட்டியில் பார்த்தீங்கன்னா விலை கூட இருக்கும். நம்மட்டில் ரொம்ப ரொம்ப கம்மிங்க ரேட்டு. நம்ம ஹோல்சேல் கடை வச்சுருக்கிறதுனால எவ்வளோ குறைச்சி கொடுக்க முடியுமோ அவ்வளோ குறைச்சி கொடுக்குறோம். கொல்கத்தா பதிக் காட்டன் ஜான்சன்ஸ் கம்பெனிங்க. ஜெயின்சன்ஸ், சாரி, ஜெயினன்சன். கொல்கத்தா பதிக் காட்டன் அருமையான டிசைன், சூப்பரான கலர், அருமையான கலர். 5.5 மீட்டர் கட்டுங்க. சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும். புதுசாக பார்க்குறவங்க நம்மளுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேங்க. டிசைன் எல்லாமே அருமையாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. கொல்கத்தா பதிக் காட்டன் 400 free shipping Tamil Nadu Pondicherry. 400 free shipping Tamil Nadu Pondicherry. Kolkata batik cotton. இதிலே வேறு பர்டிகுலர் நீங்கள் பார்த்தீங்கன்னா 500, 550 அந்த ரேஞ்சு போட்டிருப்பாங்க.
550.
நாங்கள் வெறும் 400 ரூபாய் கொடுக்குறோங்க. இது வெறும் 400 ரூபா, ஃப்ரீ ஷிப்பிங் வேறு. ஒரு சாரீஸ் கேட்டால் கூட நாங்கள் கொடுப்போம். ஒரு சாரீஸ் கேட்டால் கூட நாங்கள் கொரியர் பண்ணுவோம். Courier free shipping.
அருமையாக இருக்குங்க. கலரு டிசைனு சூப்பராக இருக்கும்.
இதில் ரெட் மாதிரி தெரியுது, பிங்க் கலர்.
இது பிங்க் கலர். அதில் ரெட் தெரியுதா? இதில் பிங்க் கலருங்க. அருமையாக இருக்குங்க. சாரீஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். கொல்கத்தா பதிக் காட்டன் காட்டன்.
ம்.
ஓகே.